நம் எண்ணங்களுக்கேற்ற வகையில் நவீன டிசைன்களில் நகைகள், பாரம்பரியத்தை தொட்டுணர்த்தி கைராசியோடு நம்பிக்கை இணையும் தருணம். வெளிநாடுகளுக்கான பொதிகள் சேவை துறையில் முன்னணி நிறுவனமான அருள் குளோபல் எக்ஸ்பிரஸ் மற்றும் அருள்ஸ் பிரைவேட் லிமிடெட் நிறுவனங்களின் இணை நிறுவனம் அருள் ஜுவல்லரி. அழகான பந்தம், எல்லையில்லா ஆனந்தம்.
வணக்கம் உறவுகளே.
எல்லோருக்கும் வணக்கங்கள்.
வணக்கம்.
வணக்கம் முருகன்.
இப்போ கனநாள் கதைக்கு ஒன்று பேப்பரோட போகுது.
ம். ஆ.
அப்போ இன்றைக்கு ஒரு நல்ல நாள் தானே, என்ன சொல்லு, இன்றைக்கு 7ஆம் தேதி.
ஓ.
7ஆம் தேதியிலேருந்து 10ஆம் தேதி மட்டும் கொஞ்சம் விறுவிறுப்பாக தான் போய் கொண்டிருக்கும்.
7ஆம் தேதி.
மக்கள் எல்லாரும் பார்த்துட்டு தான் இருப்பேன், என்ன நடக்குதுன்னு பார்ப்போம்.
ம். என்ன விளக்கம்?
அது முந்தி ஒன்றும் நடக்காது, இப்போ தான் பார்க்குறது எல்லாரும். என்ன சொல்லு, பாராளுமன்றத்தை பற்றி இப்போ பாராளுமன்றம் கூட்டம் நடந்தால் இன்னும் இந்தியாவில் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் நடந்தால் தான் இப்போ பார்க்குறது ஏன்னா முந்தி ஒன்றும் தெரியாது எங்களுக்கு, பேப்பரில் வரைக்கும் தெரியும், கவனத்திலே எடுக்கிறே இல்லை.
பார்லிமெண்ட்டை பற்றியாக்குமா? ம். இதை பற்றி ஆக்கள் பெருசாக காவணைக்கு எடுக்க மாட்டான். பார்லிமெண்ட்டை
இப்போ தான் என்னத்துக்கு எங்கள் மருத்துவரும் பாராளுமன்ற உறுப்பினரும் அர்ச்சுனா போன அப்புறம் இந்த விளையாட்டுகள் நடக்கும்.
போனது அப்புறம் தான் அது களை கட்டுது பார்லிமெண்ட்.
ஓ, உண்மையில பாராளுமன்றத்தை தெரியப்படுத்தினது அவர் தான்.
ம்.
பாராளுமன்றத்தின் காட்சிகளையும் பார்த்து ஏன்னா பாராளுமன்றம் என்றால் என்னென்று காட்டினதும் அதுதான்.
ம். ம்.
ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் கேள்விகள் கேட்டதுலேருந்து ஓஹோ இப்படியும் ஒரு விஷயம் கிடக்கின்றதும் அறிஞ்சதும் அதுதான்.
ம்.
இப்போ 7ஆம் தேதியிலேருந்து இப்போ 10ஆம் தேதி நாளைக்கு நடக்க போகுது பாராளுமன்றம்.
ஆ.
பாராளுமன்றத்தில் பெரிய பிரச்சனை உண்டு இன்றைக்கு.
ஆ.
ஓ, அவர் என்னண்டா இவங்கள அர்ச்சுனா ராமநாதன் இருக்கிறார்களோ, அவருக்கு இவங்களை எதிர்கட்சிக்காரன் நேரத்தை ஒதுக்கி கொடுக்குறாங்க இல்லை கூட கதைக்கிறது.
ம். ஓ. ஏன் பார்லிமெண்ட்டில் என்ன ஒரு ஒரு ஆக்களுக்கும் தனித்தனி நேரம் மட்டும் இல்லையாமா?
பின்ன தனித்தனி நேரம் கொடுக்கணும், ஒதுக்கி கொடுக்கணும் நேரத்தை. இந்த டைம்ல இந்த எதிர்கட்சி தான் செய்கிறது.
அப்போ அதே என்ன எதிர்கட்சிக்காரரா செய்கிறது?
அப்போ இவர் அந்த மார்கழி மாதம் 18ஆம் தேதியாகும் போய் ஒருக்கா கதைக்க போனவர் இல்லை.
ஆ. ஓ.
போக இவங்கள் கதைக்க போய் அதுக்கு தக்க கடிதம் எல்லாம் கொடுத்து பாராளுமன்றத்துக்கு தன் சிறப்புரிமை பற்றி சொல்லி சொல்லி இவன் இதுவரை வர ஒரு பதிலும் இல்லை.
ஆ. ஆ.
அது புள்ளதானே, இவ்வளோ நாளுமே என்னது கொடுக்க இருக்கணும். அப்போ கொடுக்க இருக்க இன்றைக்கு ஒலிம்பி இவர் வைத்தியர் என்ன எதிர்ட்டாருந்தா ஒலிம்பி எனக்கு இந்த சிறப்புரிமையை பற்றி எனக்கு பதில் தரையில்லை.
ம்.
இப்போ நான் டிசம்பர் மாதம் கொடுத்தேன்னா இன்றைக்கு 7ஆம் தேதியாக போச்சு, தை மாதம் இன்னும் தரையில்லை. இதுக்கு எனக்கு ஒரு முடிவு தெரியணும், எனக்கு ஒரு பதில் தரணும்.
ஆ. ம்.
ஆண்ட கதை தெரியும் தானே, தெரியணும்.
ஓ.
நான் யாழ்ப்பாணத்திலேருந்து இங்கே வாரேன் மினக்கட்டு.
ம். அப்படியா சொல்ற?
யாழ்ப்பாணத்துலேருந்து இல்லை வாரேன், நான் யாழ்ப்பாணத்துலேருந்து வாரேன் என்று சொன்னார்.
ம். ம்.
நான் இந்த மினக்கட்டுண்டா அது எந்த கதை.
ம். <laughs> ஆ.
யாழ்ப்பாணத்துலேருந்து வாரேன், வந்து இங்கே மினக்கட்டு பாராமன்றத்துக்கு இருந்துட்டு சும்மா இருந்துட்டு போகிறோன்னா என்னத்துக்கு அது அது என்னத்துக்கு இந்த மற்றாக்களுக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம் என்ன அவருக்கும் அந்த அப்படி போகாமல் தானே.
ம். அதோட போகாம விடலாமே.
அப்போ நான் போய் என்ன வேலை செய்கிறப்பா உள்ளுக்கு இருந்ததும் கதைச்சு ஒரு முடிவோ ஒன்றை கதைச்சா தானே அதை பற்றி வெளியில் போய் வேலை செய்து அதை பற்றி வந்து கதைக்கலாம்.
ம்.
வெளியில் வேலை செய்கிறவனுக்கு தானே அப்பா விஷயம் இருக்கும், என்ன கதைக்கணும் வந்து பாராமன்றது.
ம்.
அப்போ இது நான் என்னத்தை போய் வேலை செய்கிறது, எனக்கு இது ஒரு முடிவு தரணும். அது வந்து ஆள் குழம்பிட்டு குழம்பினோடனே டக்குன்னு அவர் ஆறு எங்கள்ட பாராமன்றத்தில் பெரியவர் சபாநாயகர் அவர் டக்குன்னு சொல்லிட்டார், ரைட் இவருடைய கோரிக்கையை நாங்கள் ஏற்று இவருக்கு ஒரு குழு அமைக்கப்படுது.
ஆ பேருந்து? சபாநாயகர். ம்.
இப்போ குழு அமைச்சாச்சாக்க முன்னாடி அமைச்சு அதுக்கு ஒரு விசாரணை குழு ஒன்று அமைச்சு அதுக்கான உடனே விசாரித்து என்ன அதுக்கு விடயம் ஏன் கொடுக்கல என்னதுக்காக கண்டதை உடனே கொடுக்க சொல்லியாச்சு.
ஆ. ஆ.
சொன்னோன்னே அப்படி கதைச்சு போட்டு இருந்தவர். அப்போ இன்றைக்கு அவர் ஒரு யூடியூப் திறந்துருக்கிறார் சொன்னாங்க தானே, வாழ்த்து சொன்னாங்க தானே அவருக்கும்.
ஓ! அவர்ற பேர்ல திறந்திருக்கிறார்.
இப்போ அதால நாங்கள் கதைக்க தேவையில்லை அவரை பற்றி. இனி என்னென்றால் அவரே சொல்லி கொண்டிருக்கிறார்.
ம்.
அப்போ மக்கள் வந்து எங்களுடைய என்னத்துக்கு பாப்பினோம் அவற்றையே பாப்பினோம் இல்லை, அவருக்கு அவருக்கு கிடக்கிற தமிழடியான் நிறைய சொல்லி கொண்டிருக்கிறார்.
<laughs> தமிழடியான் அவர பற்றி நிறைய விஷயங்கள காய்ச்சி கொண்டிருக்கிறவர். நாங்களும் பார்ப்போம்.
நாங்கள்
எங்களுக்கும் ஒரு தொகுத்து கிகுத்து கதைக்கூடிய மாரி இருந்தா நாங்கள் கதைப்போம்.
தோத்து கதைக்கக்கூடிய இருந்த கதைப்பம் ஓ மறக்கக்கூடிய மாதிரி இல்லை.
என்னால அவர நாங்கள் மறக்கக்கூடிய மாரி அவரு இடத்துல இல்ல அவர்.
நாங்கள் அது இப்போ சரியானதை கதைக்கத்தானே பார்க்கணும், சரியானதை கதைப்போம்.
கதைப்போம். ம். ம்.
தமிழடியான் நிறைய கதைக்கிறார்
மற்ற பெரும்பாலும் அவர் யூடியூப் சேனல்ல எல்லாத்தையும் போட்டு கொண்டிருக்கிறார்.
போட்டு கொண்டு இருக்கிறார். அவர் ஒரு நாளைக்கு ஒன்று ரெண்டோ போட்டு கொண்டு இருக்கிறார்.
ஓ!
அப்போ மக்கள் எல்லாரும் அதை பார்த்து கொண்டு இருக்கிறார்.
என்ன பாப்பினம் தானே.
அப்போ திரும்ப எங்களுடைய அவரை பற்றி பார்க்கறது அவ்வளோ இது இதுக்காண்ட கதை நாங்கள் இவ்வளோ கதைக்காமல் இருந்த நாங்கள் ஏன் கதைப்பான்னு பார்ப்போம்.
ம். பெருசா கதைக்கிறல்ல. ம்.
அப்போ இன்றைக்கு எங்களுக்கு அது கதைக்காமல் இருக்கலாண்டா பாராமன்றத்தில் நடந்த விஷயத்த மக்களுக்கு சில வேளை எங்களை பார்க்குறார்கள் அவரை பார்க்காமலும் இருக்கலாம் தானே வேறு விஷயம்.
ம். தெரியப்படுத்த தானே வேணும். ம்.
அப்போ அதற்காக நாங்கள் கதைக்கலாம்னு யோசிச்சது.
ம்.
அப்போ இந்த கிளீன் ஸ்ரீலங்கா இருக்குத்தானே, அதுலேயும் ஒரு பிரச்சனை இருக்கு.
ம்.
என்னண்டா இப்போ நானும் பார்த்தேன், அவர் வைத்தியர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் காட்டினார் டாக்டர் என்னென்னு சொன்னால் ஒரு அந்த வெத்தமனியாக்கு வந்து ஒரு லிஸ்ட்டை காட்டினார்.
ம். ம். ம்.
கிளீன் ஸ்ரீலங்காவில் முழுக்க அந்த அதுக்குரிய குழுவில் சிங்கள பேர் தான் கிடக்கு, சிங்களாக்கள் பேர், ஒரு தமிழட்டியோ ஒரு முஸ்லீம்களுடைய பேர் இல்லை.
ஆ. ம்.
அப்போ வடக்கு கிழக்குக்கு கிளீன் ஸ்ரீலங்கான்ற கொள்கை இல்லையோ என்ற ஒரு சந்தேகம் அவருக்கு வருது.
ஆண்டு கேட்டுட்டார்.
அங்கே கேட்க இல்லையா அவர் பரமண்டலத்தில் வெளியில் வந்து தான் வீடியோ செய்ய அந்த அவற்றை வீடியோ பார்த்தேன் நான் அவற்றை வீடியோக்காக தான் நான் சொல்கிறேன்.
ஆ. சொல்றாரு. ஆ, ஆ, ஆ.
இது கொப்பி பண்ண இல்லை, நான் அதை அதில் சொன்னதை நான் பார்த்தது எங்கள்கிட்ட மக்களுக்குன்னு சொல்லாமல் சொல்கிறோம்.
ம். ம்.
சரியோ புளியோ எனக்கு தெரியும். அவருக்கு சில பல நாங்கள் இப்படி கதைக்கிற பிடிக்குமோ பிடிக்கலையோ அதுவும் எனக்கு தெரியல.
ஓ! ஓ!
ஏன்னா அப்படி பிடிக்கலாட்டி எங்களுக்கு சொன்னால் நாங்கள் அதை கதையாக இல்லையே இல்லை.
<laughs> அது சரி.
அப்படிதான் நான் எங்களுக்கும் ஒரு ஆர்வம், நாங்கள் அவரை ஆரம்பத்திலிருந்து காய்ச்சி கொண்டு இருக்கிறாலே நான் கதைக்கிறோம்.
ஆ. ம்.
அப்போ அவர் சொன்னார், இது என்ன பிரச்சனை பார்த்தா உண்மைதான், அது என்னது, அது என்ன பிரச்சனை, நான் உன்ன கேட்குறேன் என்ன பிரச்சனை அது சொல்லு
ம். ம்.
என்ன பிரச்சனையா இருக்கும்?
என்ன கிளீன் ஸ்ரீலங்காண்டா எல்லாருக்கும் மற்றடாப்பா ஊழல் பிரச்சனை வெளிப்படுத்தினதே டாக்டர் வைத்தியர் தான்.
<laughs> ஓ! இங்க இருந்து வடக்குல இருந்தா புரட்சியே உருவாயினது.
வடக்கில் புரட்சியே உருவாகினது இந்த ஊழல்ன்ற ஒரு புரட்சி வெடிச்சது வடக்கிலேருந்து. அதுவும் சாவச்சேரியிலேருந்து கொண்டு.
சாவகச்சேரி. ம்.
ஓ சாவச்சேரி தன் கோட்டை என்று சொல்லுவார்.
ம்.
உண்மையிலே சாவச்சேரி மக்கள் அது அது இவர் போய் அங்கே என்ன செய்து தலைகீழாக நின்றாலும் அவருக்குரிய மக்கள் அவரோட இல்லையே.
ம். ஓ! அது சரி. ம்.
சாவச்சேரி 2-3 பேர் என்னோட காய்ச்சவே அவ அசையாங்க.
<laughs> ஆ.
ஓ அவரை விட்டு அசையாங்களோ அவர் செய்கிறது அது புல செய்தால் தானே புலி என்று சொல்லலாம் இல்லையே.
அது சரி. ம்.
அப்போ சொல்லப்பட்டிருக்கு இப்போ என்னென்றால்
ஆனால் எனக்கு என்னத்துக்காக அப்படி அந்த கிளீன் ஸ்ரீலங்கா இதில வந்து எங்களுக்கு தெரியும் லிஸ்ட் நாங்க பார்க்கல.
ஓ
ஆனால் அதில எல்லாரையும் இன்வால்வ் ஆக்குறோன்னு இல்லாம என்ன?
நான் ஆக்கணும் என்ன அரசாங்கம் அதுக்கு ஒரு நடவடிக்கை எடுக்கணும் என்று நாங்களும் வேண்டிக் கொள்கிறோம். என்ன அது என்னடா ஓ இல்லை இப்போ வடக்கு கிழக்குக்கு கிளீன் ஸ்ரீலங்காவிலே அந்த குழு இருக்குன்னு சொன்னால் எங்களுக்கும் தேவைதான்.
நான் யோசிச்சேன் நான் எந்த முறை என்னத்த பற்றி அர்ஜுனா போய் கதைக்க போகணும்னு யோசிச்சு கொண்டிருக்கோம். இதெல்லாம் கேட்டுக்கிறாரு என்ன?
எங்களுக்கும் அப்படி அந்த ஊழல்களை விரும்பாதவர்கள், ஊழல்கள் அளிக்க இருக்கிறவர்களே நான் அர்ஜுனா ராமநாதனே சிபாரிசு செய்யலாம் நினைக்கிறேன் என்ன இல்லையே.
ஓ! போடலாம். ம்.
அவர் தான் இங்கே அதை உருவாக்கினவர். அப்போ அவரே போட்டு விடலாம் தான் போட்டு விடலாம். அதை ஏன் அப்படி விட்டார்கள் என்று தெரியல.
தெரியல. பார்லிமெண்ட்ல கதைக்கலையா அவர் இத பற்றி?
பார்லிமெண்ட்ல அது கதைக்க அது உப்பான விட்டுருக்கு பின்னரும் காய்ச்சாரோ தெரியல எனக்கு. அந்த அதுக்கும் அதிக செய்திகளை நான் பார்க்கல.
ஆ, ஆ, ஆ. ஆ, ஆ, ஆ.
கதைச்சிருப்பார் என்று நினைக்கிறோம். கதைக்கத்தானே வேணும். கதைக்கு ஆளுக்கு நேரத்தை விடுறாங்களே இல்லையாப்பா.
ஆ. <laughs> கதைக்கிறதுக்கு.
கதைக்கிறது நேரம் அவங்களும் ஏதோ அது ஒரு பிளான் தானே. நான் கதைச்சு விட்டேன் கதைச்சு போடுவேன் பயமோ.
என்னவோ தெரியல.
நாங்கள் தான் இங்கே யாக்கெல்லாம் பயப்படுறோம்னா அவங்களும் அரசாங்கமும் பயப்படுதோம் <laughs> இல்லை.
பயப்படுறாங்க போல.
அது புள்ள ஏன்னு இப்போ ஆளுங்கட்சி அது இது எதிர்கட்சி அவர் யார் சஜித் பிரேமதாசா தான் இந்த நேரம் ஒதுக்கி கொடுக்கணும்.
ம், ம்.
அது வரலாறு எனக்கு தெரியல.
ம், ம். ஓ!
அப்போ அவர் கொடுக்க இல்லையா.
ஆ.
அப்போ இதுக்கு உரிய ஒரு நடவடிக்கை ஆளுங்கட்சி எடுக்கத்தானே வேணும். பார்ப்பார் தானே, எங்களுடைய தோழர் பார்த்துருப்பார் தானே.
ம், ம்.
மற்ற எங்கண்ட அமைச்சர் ஒருத்தர் இருக்கிறார் எங்களுக்கு இங்கே ராமலிங்கம் இவர் சந்திரசேகர்.
ஓ! சந்திரசேகரன் ஐயா. ஓ!
ஓ அவர் பார்த்திருப்பார். அவர் உங்களுக்கு உடனே கதை சொல்லுவார். அப்போ என்ன செய்யறான்னு இல்லையே.
ம், ம்.
அப்போ அவர் ஏதோ ஒரு முடிவு எடுக்கணும். எடுத்து மற்ற அவரே போட இல்லையே. இப்போ ஆளுங்கட்சியிலே இங்கே 4 பேரை நாங்கள் கொடுத்துருக்குறோம் தானே. 3 பேரை கொடுத்து ப்ளஸோட கொண்டவரை கொடுத்து நாங்கள் தானே.
ஓ! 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 ஓ!
அப்போ கொடுத்தா வேறு ஒரு ஆளை கூட போட இல்லையே.
ம். ஆ, ஆ, ஆ.
கிளீன் ஸ்ரீலங்கான்றது அப்போ வடக்கு கிழக்குக்கு இல்லையோ என்றால் நான் எனக்கு தெரியலையே அது.
ஆ ரைட். சரியான கேள்விதான் அது.
ஓ அப்போ அது அவற்றை கேள்வியும் சரி, நாங்களும் அதை தான் கேட்குறோம். அப்போ எங்களுக்கும் ஒரு சந்தேகமாக தான் கிடக்கு என்ன.
ம், ம்.
அப்போ அதுக்குரிய பதில் எங்களுக்கு நாளைக்கு கிடைக்கும்னு நினைக்கிறேன் என்ன நினைக்கிறோம்.
ம். கிடைக்கும்னு நினைக்கிறேன் பாப்போம். ம்.
பார்ப்போம். அது வந்தால் தான் நல்ல கிளீன் ஸ்ரீலங்காண்டா அது எல்லா இடம் தான், எல்லாத்தையும் தானே க்ளீன் பண்ண போகிறோம் என்ன, வடக்கு கிழக்கு எல்லாம்.
நல்லது. ம். ம். ம்.
அப்போ அது இல்லாமல் போனால் சிக்கலாக போடும். அப்போ அது ஒரு பக்கம் போட்டும்
பாருங்க. போகுது. மற்றது ஒவ்வொரு நாளும் அந்த முக்கியமான விஷயங்கள பற்றி அர்ஜுனாவும் கதைச்சு கொண்டிருக்குது.
கதை சொன்னோம். அவர் ஒவ்வொரு நாளும் கதை சொல்லுகிறார்.
அண்ட் அந்த மண் பிரச்சனை, சாரி மண்ணா அந்த
மண் அதுதான் இளங்குமரன் அவர் அன்றைக்கு மண் லொரியை போய் மண் லொரியில் சுண்ணக்கல் பிரச்சனை, சுண்ணக்கல் பிரச்சனையை பிடிச்சவர்.
அந்த மல்ல சுண்ணக்கல் பிரச்சனை. ம்.
அதுவும் சாவச்சேரிக்கான் போய் பிடிச்சிருக்கிறார். அதுவும் அர்ஜுனன் கோட்டைக்கான் இவர் இறங்கி இருக்கிறார், போய் என்ன பிடிச்சிருக்கிறார்.
ம். ம். ம்.
சரி, ஏதோ எல்லாரும்
அதுவும் முருகன் ஏதோ இவங்கள் அதுக்கெல்லாம் சட்ட ரீதியா தான் செய்ததுன்னு சொல்லி சொல்றாங்கள்.
ஏதோ சட்ட ரீதியாக செய்தோன்னு சொல்றாங்க.
பிறகு போய் சந்திரசேகர்.
என்னத்தை செய்தாலும் இங்கேருந்து சுண்ணக்கல் அகண்டோண்டு போகணும். இப்போ அது அவைய சட்ட ரீதியாக கொண்டு போயிருக்கலாம்.
ம்.
அன்றைக்கு அவர் சந்திரசேகர் அமைச்சரும் இளங்குமரனும் அந்த இடத்துக்கு போயிருக்கணும்.
ம். ஆழமா கிண்டுபட்டிருக்குது.
போய் பார்த்தா ஆழமா உண்மையிலே 2 அடி எது வேணா கிண்டி எடுக்கலாம்.
ம்.
என்ன இது, என்ன தண்ணி வர அளவுக்கு கிண்டி கிடக்கு, பார்க்க பயமா இருக்கு.
ம். ம். அதான் கண்டோன்னே அமைச்சரும் ஏதோ குழம்பி ஓ!
ஓ, அமைச்சர் கொஞ்சம் கோபமாயிட்டார். அவர் குழம்பிட்டு அரச உத்தியோகத்தர்கள் என்னதை பார்த்து கொண்டு இருக்கணும் ரெண்டு கொஞ்சம் கடுமையாக கதைச்சார் நினைக்கிறாங்க.
இல்ல நான் செய்தாங்கள் செய்தினம்னு சொல்லி கேட்டோம்.
என்ன
சரி மற்றது அதே சட்டவிரோதமா தான். ஏன்னா அரச காணிகளும் இருந்திருக்குது.
அரச காணிகளும் வந்திருக்கு.
தனியார் காணியும் இருந்திருக்குது.
ம்.
முதல்ல என்ன செய்திருக்காங்கன்னு சொன்னால், நான் நினைக்கிறேன் உங்கள் இந்த கவர்மெண்ட் வாரத்துக்கு முதல் போய் கிடக்குது. முதல் தெரியும் தானே நிலப்பாடுகள் எப்படி என்று சொல்லி. அப்ப இவங்கள் அரச தனியார் காணியில போமிட் எடுத்து போட்டு, அப்படியே பக்கத்துல இருந்த அரச காணிகள்லையும் காசை கண்டோன்னு தெரியும் தானே.
காணிகளை எடுத்துக்கிறாங்களே காசை கண்டோன்னே அது ஏதோ எடுத்துட்டாங்க போல.
என்ன செய்யறான் பேக்கோவை போட்டோன்னே எல்லாத்தையும் உடைச்சு கிடச்சி செய்கிறார்.
அது எங்களுக்கு അതിൻ്റെ விவரங்கள் தெரியாது.
ம்.
அப்போ அவர் கொஞ்சம் குழம்பிட்டார்.
முதல் முதல் இப்ப இல்ல போல முதல்.
முப்பதில் முதல் முதல் நடந்தது, இப்போ நிப்பாட்டி இருக்கிறாங்க.
இப்ப நிப்பாட்டிட்டாங்க போல அதெல்லாம்.
மற்றது அன்றைக்கு அந்த இங்கே முடிவெடுத்தவையிலோ சட்டவிரோத மண் எல்லாம் தடை செய்யப்படுறது அந்த ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில்.
ஓ! பெர்மிட் எல்லாம் நிப்பாட்ட போறேன்னுலாம் சொன்னாங்க.
ஓ, அப்போ அதில் இதே செய்ய இல்லையோவே.
இது என்னென்றால், இது ஏதோ சட்ட ரீதியா தான் என்றால் அதுக்குரிய அந்த உடைக்கிற மிஷின் எல்லாம் வச்சு எல்லாம் செய்கிறாங்கள் இல்ல.
ம். ஓ ஓ, அது சட்ட ரீதியாக செய்கிறாங்க லைசன்ஸோட.
அப்ப ஓ மற்றது ஏற்கனவே குடுத்த இப்ப இந்த பார் லைசன்ஸ் மாரி தான்.
ஓ, வாரண்ட் லைசன்ஸ் கொடுத்ததை என்ன செய்கிறேன்னு சொல்லி.
ஏற்கனவே காசு குடுத்து ஆக்கள் ஏற்கனவே அதை ஏத்தி இறக்கிறவன் அதுக்குரிய வேலையாட்கள், அதுக்குரிய வாகனங்கள் அது எல்லாத்தையும் எடுத்து கிடுத்து எல்லாம் ரெடி ஆக்கி எல்லாம் வச்சிருக்கு.
ம் ம் ம். சரியா. ம்.
திடீரென்று போய் அந்த இதை கேன்சல் பண்றது கஷ்டம் இல்ல.
கஷ்டம்தானே. ம் ம்.
குடுத்த பெர்மிட்ட டக்குன்னு நாங்கள் நினைச்சோன்னா அது ஒரு இரக்கமில்லாத வேலையா போயிரும். அவன் நம்பி எவ்வளோ பேரை எவ்வளோ விஷயத்தை இன்வெஸ்ட் பண்ணியிருப்பாங்க.
இரக்கமில்லாத பண்றான். அப்போ அதால அதை அப்படி செய்திருக்கிறோம் போல.
அப்ப அதான் பிரச்சனை. ம்.
ஆனால் அது அந்த மாவட்டம் தாண்டி மாவட்டத்துக்கும் கொண்டு போகலான்ற மாதிரியும் ஒரு கதை வந்தது.
ஆ, ஆ, ஆ.
அப்படி செய்துவிட்டா நல்லது தானே. என்ன அது என்ன?
ஓ! மற்றது இங்க இது செய்யறதாக்களும் வந்து இப்ப சில இதுகளை செய்ய நான் இப்ப அந்த சுண்ணக்கல் எடுக்கிறத வந்துட்டு இப்ப அந்த விவசாய நிலமா மாத்துறதுக்காம.
ஓ, அதுதான் அதை எடுத்துட்டு பேருந்து மண் பறிக்கிறது அவடத்துக்கு.
மேல வந்து ஆ மண் பறிக்கிறது.
ஓ, அது அது அந்த காணிகளில் முதல் காணியை போய் விலைக்கு வாங்கினா அதுக்கு விவசாயம் செய்ய போயிடும்னு சொன்னா தோட்டக்காரர் அந்த கல்லை வெடி வச்சு எடுக்கிறது, கிண்டி எடுக்கிறது, அப்படியெல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணிட்டு போய் அதுக்கு கொண்டு இந்த தோட்ட மண் இருக்கிற சொம்மண் தோட்ட மண்ணை கொண்டு பறிச்சு தான் தோட்டம் செய்யுது.
அப்புறம் மணல் அப்புறம். ம். ஆ, ஆ, ஆ.
அப்படின்னு செய்கிறது. அது ஒரு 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 கணக்கு கிண்டாயின ஒரு எங்கள்கிட்ட கரெக்டோ பீட்ரூட்டோ ரெண்டா அது கொஞ்சம் தானே இந்த அளவு.
ஒரு அளவாம்.
அப்போ ஒரு 2 அடி சரி தானே வேண்டிய கணக்கு.
ம்.
2 அடி அதுதான் அவங்கள்ட்ட கணக்கு நினைக்கிறேன்.
கணக்கு.
அந்த 2 அடி எடுத்து போட்டு அதுக்கு மேலே மண்ணை போட்டுட்டு விவசாயம் செய்யறது.
மற்றது புவிசரிதவியல் அந்த அவங்களெல்லாம் வந்து இல்ல அவங்க என்ன சொல்றாங்கன்னு சொன்னால், இப்ப நாங்கள் பார்க்கிறோம் அந்த இடம் கிண்டி நடத்த வந்து ஆழமா இருக்குண்டு.
அவங்களுமே அவையெல்லாம் கவனிக்காம விட்டுட்டணுமன்ற மாதிரி ஆழமே
ஆனால் அவங்கள் சில நேரங்கள்ல சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, அவங்களாம் கணிப்பாங்க. எங்களுக்கு தெரியாதானே, எங்களுக்கு அதை பற்றி அறிவில்லை தானே.
கணிப்பாங்க. ஓ தெரியாது தெரியாது
ஆனா அது அந்த அவங்க சொல்ற அந்த மட்டத்தோட நாம இருக்கான் என்ற மாதிரியும் ஒரு கதை போகுது.
இருக்கான் கதை போகுது. அதான் அவர் சொல்றார், அமைச்சர் சொன்னார், இது இளங்குமரன் செய்த வேலையால இப்போ அந்த தேன் கூட்டுல கல்லறிஞ்சவன் மாதிரி வந்துட்டு இப்போ இதால கன பிரச்சனைகள் எல்லாம் இப்போ கண்டுபிடிக்க வேண்டிய வருது, எல்லாம் பிரச்சனையா இருக்குது.
ஆ. ம். ம். கிண்டப்படுது. ம்.
அப்போ இங்கே எல்லாம் என்ன நடக்குது, நடந்தது என்ன, இப்போ
ஆனால் என்னதான் செய்தாலும் ஒரு எங்கட இடம், எங்கட அடுத்த சந்ததிக்கு நாங்கள் காப்பாற்றணும்.
அதைத்தான் நானும் சொல்றேன். அதான் அதான் எங்கண்ட இடமல்லோ
என்ன முருகன்? அதான் யோசிச்சு செய்யுங்க. என்ன உழைக்கிற ஆக்களும் இப்போ மண்ணோ கல்லோ என்னத்தையும் எடுக்கிறீங்களோ அதை உங்களுக்கு எங்களுக்கு பிறவாரங்கிற பிள்ளைகள் அவங்களுக்கு தானே இப்போ இந்த உலகம் இந்த இடம்.
கல்லோ எடுக்கிறீங்களோ இடம் எங்கள்கிட்ட சந்ததி தானே கொடுத்துட்டு போக போகிறோமாப்பா.
அதுக்கேற்ற மாதிரி கொடுத்துட்டு போக போகிறோம்.
நாங்கள் போக போக எங்கள்கிட்ட சந்ததி தானே ஆள போகுது இல்லையே?
ஆள போகுது. அப்போ அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் செய்யணும்.
ஓ சந்ததிக்கு தானே சொத்தை சேர்க்கிறோம்.
என்ன?
அது மாதிரி எங்கள்கிட்ட நாட்டையும் விட்டு கொடுக்க, வளங்களை விட்டு கொடுக்கத்தானே அவங்களுக்கும்.
ஓ! வளங்களை
அவங்க வந்து என்னத்தை வந்து வாழ்றது என்னத்தை சந்ததியுமா இருக்கும்.
வாழ்றது. அப்புறம் எல்லா இடமும் தண்ணியும் சகதியுமா இருக்குமெண்டா.
இப்போவே அரைவாசி இடங்களெல்லாம் அடப்பட்டு வெள்ளம் வருது.
ம்.
என்ன
அந்த தமிழடியான முண்டைக்கு வீடியோவில் வாட்சி வந்து அந்த வவுனியா பக்கமெல்லாம் வயலெல்லாம் எல்லாம் ஆகி போட்டு பில்டிங்
வயலெல்லாம் இல்லாண்டு வீட்டை கட்டுறது. ஓ அந்த மேட்டு நிலம் போய் போமிட்டு எடுக்கிறது.
கட்டுறாங்களாம்.
அதை மேட்டு நிலம் அதை சொல்லி விவசாய இதில் போய் சைன் பண்ணி போட அதில் வீட்டை கட்டுறது.
ம். இப்ப பெரும்பாலும் வெளிநாடுகளுக்கு போன எங்கட புலம்பெயர் உறவுகளும் கன பேர் இப்ப நாட்டுக்கு வாராங்க. வந்து நல்லா காசோட வந்து இடங்களை வேண்டி இப்ப எல்லாம் கட்டப்படுது.
மாறாங்களோ வீடுகளையும் கட்டுறாங்களோ
வெளிநாடுகளுக்கான துரித கடிதங்கள் பொதிகள் சேவை அதி விரைவு, பாதுகாப்பு, நம்பகத்தன்மையுடன் அருள் குளோபல் எக்ஸ்பிரஸ். இலக்கம் 1, பிரவுன் வீதி, நாவலர் வீதி சந்தி, யாழ்ப்பாணம். 021 222 61 13. அருள்ஸ் பிரைவேட் லிமிடெட், இலக்கம் 10, புதிய மாநகர சபை கட்டிட தொகுதி, கஸ்தூரியார் வீதி, யாழ்ப்பாணம். 021 222 35 36. முழு உலகையும் அன்பினால் ஒன்றிணைப்போம்.
அப்படின்றதுக்கு கொஞ்சம் கஷ்டம்தான், என்ன செய்யறது என்ன.
ம். <laughs> சரியா போகுது இல்லை அங்க நிலப்பாடு.
அப்போ இப்படி போகுது இலங்கை நிலப்பாடுகள் போய் கொண்டிருக்குது.
மற்ற நாடு நல்லா இருக்கிறத பார்த்தோன்னா எங்களோட புலம்பெயர் உறவுகளும் இப்ப வர்றதை நினைச்சா எங்களுக்கு சந்தோஷம். என்ன?
சந்தோஷம் அது உண்டு.
என்ன?
புலம்பெயர்ந்தவர்கள் நல்ல சந்தோஷம் வரட்டும், வந்து முதலீடு செய்யுங்கோ, எங்கண்ட நாட்டையும் ஒரு சிங்கப்பூர் ஆக்குங்கோ, நாங்களும் சந்தோஷமாக இருப்போம்.
வாங்க. ம். <laughs> ம்.
தமிழ் தேசியம்ன்றது நல்லா இருக்கும் இல்லையே?
<laughs> எல்லாருக்கும்
ஓ இந்த தமிழ் தேசியம்ன்றதை பற்றியும் நாங்களும் தமிழ் தேசியம் தமிழ் தேசியம்ன்ற தமிழ் அடியா நல்ல ஒரு விளக்கம் கொடுத்தாரு. என்னன்னா தமிழ் தேசியம் என்றால் என்ன?
ம்.
நாங்கள் முதல்ல கேட்டாங்கல்ல, what is the தேசியம், what is the மீனிங் தேசியம்.
எல்லாரும் ஆரோம்.
இன்னைக்கு ஒரு அவர் விளக்கம் கொடுத்தார், மக்கள் நல்லா வாழறது அதுதான் தேசியம்.
ம். ம்.
அப்பா நல்ல விளக்கமா இல்லையோ?
<laughs> ஆ.
மக்கள் எல்லா வளங்களோடையும் சந்தோஷமாக எங்களை மக்கள் வாழ்றது தான் தமிழ் தேசியம்.
வளங்களோடையும். ம்.
அப்ப
அதுக்கு தானே போராடினவங்கள்.
அதுக்கு விளக்கம் தெரியாம எத்தனை பேர் தெரியும் தெரியும்னு சொல்லி ஒன்று செஞ்சா சரியென்று வடிவா சொன்னார்.
ஆ.
நல்லா கதைக்கும் அந்த கதையில் எனக்கு ஒரு விருப்பம்.
தமிழடியானே என்ன?
அப்ப கேட்டோண்டு இருக்கிறது சரியோ.
ம். நாங்களும் ஒருவனும் இப்ப அப்போ காய்ச்சவர்களை சொன்னோம். இப்ப நாங்கள் தமிழறிய அடியான ஏதாவது காய்க்க அதுக்கு அவரோட சேர்ந்து நாங்கள் மாறி மாறி காய்ப்போம், சண்டை பிடிப்போம் வாங்க. இந்த நாங்கள் ரெண்டு பேரும் சண்டை பிடிக்க இன்னும் சனம் இன்னும் நடக்குதுன்னு பார்க்க உங்களை வீடியோ ஓட மாட்டோம், சின்ன ஐடியாவோட போட்டு நாங்கள் பார்ப்போம்.
நடக்குன்னு சொல்லி ஒன்று தமிழடியான் திட்டத்தை வந்து அடிப்பார் எங்களுக்கு.
<laughs> ம்.
அவர் ஒரு நல்ல ஒரு என்ன ஆய்வாளர்.
ஆமா, என்னண்டு கலைக்காமல் எங்களுக்கு ஆ.
ஓ கலைக்கா 3 சேனல் வச்சிருக்காமா, சும்மா இல்லை. ஓ இது மட்டும் இல்லை, 3 சேனல் வச்சிருக்கிறாராம்.
ம்.
நான் அங்கால் பக்கத்துக்கு ஒரு நியூஸ், இங்கால ஒரு நியூஸ், இதுண்டோண்டு ஓ தொலைக்காம மற்றது சுட சுட நியூஸ்டாப்பா.
சளைக்காம செய்யறன்றது பெரிய விஷயம் என்ன?
எங்களுக்கு நியூஸ் தெரியாது.
எங்க இருந்து எடுக்குது தெரியாதான்.
சில விஷயங்கள் உண்மையிலே நாங்கள் உள்ளது, நாங்கள் சில்லறைகள், எங்களுக்கு ஒன்றும் தெரியாது. இந்த ஆய்வுகள் இல்லை, நாங்கள் இதை சும்மா செய்ய வலிக்கிட்ட, நாங்கள் கருத்து களத்துக்கு வலிக்கிட்டு இப்போ அரசியல் கேமரா வலிக்கிறோம்.
ம்.
உண்மையிலே சில விஷயங்கள் நான் தமிழ்நாடு பார்த்து தான் கதைக்கிறேன்.
ம். ம்.
அவருக்கு என்னடாப்பா முதல் நாளே நியூஸ் போகுது கூடாது, அவர்கிட்ட சொல்லி போட்டு தான் இங்கே நடக்கிற மாதிரி நடக்குது. அந்த முந்தைய சில இடங்கள்ல தெரியுமே எல்லாம் இல்லை இல்லை பாட்டெல்லாம் ஏற்றி போட்டு விஷயம் முடிய முடிய பாட்டு போடுற மாதிரி தான் கிடக்குது.
சில செய்ய போறோம். ஆ.
அது என்ன உனக்கு விளங்கலையே.
அது ஒரு எல்லாருக்கும் அறிவு தானே என்ன?
அது மாதிரி நியூஸ் முதல் அவர்கிட்ட போய் தான் மிச்சம் நடக்கிற மாதிரி கிடக்கு. அவ்வளோ டேலண்ட் இருக்குது.
மற்றது வாழ்த்தோணும் என்ன?
வாழ்த்துக்கள், வாழ்ந்த பாராட்டுகள்.
என்ன?
உண்மையை தமிழடியான பாராட்டுவதோடு எங்கள்கிட்ட மனமா அந்த வாழ்த்துக்களை தெரிவிக்கிறோம்.
ம். வாழ்த்துறோம். ம். ம். இப்படி ஒரு ஆள் இருக்கணும் என்ன?
அப்படிதான் இருக்கணும். இப்படி ஒரு ஆள் எங்கள்ட மக்களுக்கு இருக்கணும்.
ம்.
அக்கு வேறு ஆணி வேறு. பேசுறது பேசுறதான், பாராட்டைக பாராட்டுறான், பேச்சு வாங்குறேன், அடுத்த நாள் பாராட்டும் வாங்குறேன்.
ம்.
அதுதான் அந்த அந்த டேலண்டின் பியூட்டி.
ஆ. அதுல அதுல பியூட்டி.
அதுதான் அந்த பியூட்டி.
ம்.
ஏனென்றால் நேற்று அவைக்கு பேசினா இன்றைக்கு அவன் நல்லது செய்தா, அவன் நல்லதுதான் செய்தது.
ம். ம்.
அப்போ அது விமர்சனம் தானே இல்லை? விமர்சனம் யாரையும் விமர்சிக்கலாம் இல்லையே?
ம்.
அது நல்ல விஷயம். அவற்றை இது எனக்கு பிடிச்சி.
ம். ம்.
அப்போ அர்ஜுனாவே அடிக்கடி சொல்லி கொண்டு இருப்பார். அர்ஜுனா செய்த அர்ஜுனா இல்லாமல் உண்மையில தானே அர்ஜுனாவே எல்லாரும் பேசுது, சில பேர் பேசினா தான் இப்போ எல்லாரும் கொஞ்சம் அமைதியாயிடணும்.
ம்.
ஏன்டா போகிற போக்கு பிள்ளையா. ஆனால் பாராளுமன்றத்தில் டாக்டர்கிட்ட கதையை பேர் சும்மா அந்த மாதிரி தான் போய் கொண்டிருக்கு.
ம்.
அவர்கிட்ட வீடியோ பாரு, இப்போ அவர்கிட்ட சேனலில் நல்ல வடிவாக கதை கொண்டு இருக்கிறார். உண்மையிலே எனக்கு அது தொகுத்து வழங்கி கொண்டிருக்கிறார், நல்லா இருக்கு.
அர்ஜுனாவும் நிறைய விஷயங்கள தொகுத்து தொகுத்து எல்லாம் வடிவா காய்ச்சி கொண்டிருக்கிறார். அறிவு ரீதியான கதைகள்.
ஓ அறுது வடிவான கதை.
வடிவா அந்த இன்னும் கொஞ்சம் நாலேஜ் தேவைப்படுற ஆட்கள் டாக்டர்கிட்ட கதையை கேளுங்க.
கதையை கேளுங்க உண்மையில்.
என்ன?
ஓ அப்போ நாங்கள் இதோட விடைபெறுவோம் என்ன?
விடைபெறுவோம் என்ன?
ஓ அடுத்த பார்லிமெண்ட் நாளைக்கு இருக்குது.
அடுத்த வாரம் <laughs> நாளைக்கும் கதைப்போம்.
நாளைக்கு நாங்கள் நியூஸ் இருந்தால் எங்கள்ட வைத்தியத்தை இருந்து. ஆனால் உண்மை இவருக்கு இப்போ இந்த பாராளுமன்ற உறுப்பினர் இருக்கிறோம் தானே, எங்கள்ட எங்களுக்கு தமிழாக்கள் இருக்கிறோம்.
ம். ஆ.
அந்த அவருக்கு ஏன் நேரம் ஒதுக்கலன்னு இதை கேட்கல. அதோ
தெரியல. மற்றது இப்ப ஆள் இப்பானேப்பா புதுசும்.
யார் புதுசண்டா என்ன புதுசண்டா அங்க
அர்ச்சுனா. இல்ல புதுசுன்னா இப்ப சில சில நேரங்கள்ல தெரியும் தானே, அப்படி போக போக தானே அப்ப எல்லாம் சரியா வரும்.
அவரை உங்க ஒன்றும் டாக்டர் ஒன்றும் செய்யலாது.
ம்.
டாக்டர் ஆக மீறினா ஆள் ஒழும்பி நின்று எல்லாரையும் நிப்பாட்டு நான் கதைக்கிறேன்னு கதைச்சி விடுறோம்.
ம்.
அப்படியான ஆள் தான் இல்லையே.
ம். அதான்.
பாராளுமன்றத்திலே அது நான் எனக்கு தெரியும் கதைச்சி விடுறோன்னு கதைக்கிறதுக்கு இவன் மறைக்கலாது. அவர் உண்மையாக சட்ட ரீதியாக போறதுக்காக அமைதியாக இருக்குதாள் இல்லையே.
அப்படி சொல்லலாம்.
ஓ, எனக்கு அந்த சிறப்புரிமையே தாங்கும். இப்போ இன்றைக்கு பாராளுமன்றத்திலேயே முடிவெடுத்துக்கிறாங்களே, விசாரணை குழு அமைச்சு உடனே என்னென்னு விசாரிங்க உண்டு.
ம்.
அப்போ விசாரணை குழு விசாரிச்சு உடனே கொடுக்கத்தான் வேணும். இப்போ 10ஆம் தேதிக்குள்ளேயே ஆள் ஏதாவது ஒரு கதைக்கும், அதில் மாற்றம் இல்லை.
ம்.
அப்போ நான் என்ன நினைச்சேன்னா, என்ன பாராளுமன்ற உறுப்பினர் கேட்கலாம் தானே, எங்கள்கிட்ட பிடிக்கிறது தானே வரும், எங்களுடைய ஒரு சக பாராளுமன்ற உறுப்பினர் அவருக்கு உண்மையாக கொடுக்கத்தானே உண்டு.
ம்.
இவன் சேர்ந்து கதைச்சா கொஞ்சம் ஒரு பலம் இருக்குந்தாடாப்பா இல்லையே.
ஓ! பலமா இருக்கும் தானே.
ஓ, ஒற்றுமை எனக்கு ஏன் அதுதான் ஒற்றுமையாக இருக்குது.
ஒற்றுமையே இருங்க. ம்.
எனக்கு ஏன் அது கவலையடாப்பா, இது ஏன் இந்த ஒற்றுமை குலைஞ்சு கொண்டிருக்கணும்? எல்லாரும் தமிழர் தமிழருக்கா பாடுபடுறோம்டா, எல்லாரும் ஒற்றுமையாக ஒற்றைய இதில் வந்தால் இன்னும் மாதிரி நல்ல என்ன ஒற்றைய கட்சிக்கு இருந்து ஒற்றையதாக எல்லாருக்கும் போட்டு போட்டுவிட்டா முழு சீட்டும் எங்கண்டியாக்களுக்கு தானே என்ன தமிழ்
ம். ம். முதல் முதல் விழுது வாங்கினவங்களப்பா இப்ப எல்லாம் பிரிஞ்சுட்டாங்களப்பா. முதல் பலமா இருக்கைக்குள்ள இப்படி கலசா இருக்குமா என்ன?
எல்லாம் ஆசை செய்த வேலை ஆசை
இறங்கி நின்று இறங்கி முதலெல்லாம் தமிழரசு.
மண்ணாசை பொன்னாசை பெண்ணாசை பிடித்தால் அழிவு நிச்சயம் இல்லையே.
<laughs> ம். ஏறி கூட்டம் தமிழ் தேசிய கூட்டம் சாரி முதல் தமிழரசு கட்சி தானே. அவங்க நிறைய பேர் முதல் ஆரம்ப காலத்துல எல்லாம் போய் இறங்கி ஒட்டால எழும்பி கதைக்க வலிக்கிட்டான் பார்லிமெண்ட் சும்மா அதிருமாம்.
ஆரம்பத்தில் அது அது எல்லாம் மற்றவன் பேயாவே இருப்பான். அதிரும் எங்கண்ட அவர் அந்த அமுதலிங்கம் அட்டங்கா தமிழன் அமுதலிங்கம் அந்த அதெல்லாம் முடிஞ்ச கதை அதுகளெல்லாம் போட்டுது.
என்ன? முதல்ல எதிர்க்கட்சியா இருந்ததானே. ம்.
இப்போ அதுக்குள்ளே இன்னும் ஒரு கதை நடக்க நாளைய கதை. இப்போ எங்கண்ட வைத்தியர் அர்ஜுனாவை கனவேர் இழுத்து பிடிச்சி கூட்டுச்சேர பார்க்குறாங்க.
ம். ஆ.
கூட்டுச்சேர வர சொல்லி கதைக்கு இன்னும் கனவேர் அது அப்படி எல்லாம் நியூஸ் போகுது.
மற்ற அப்படியே அமிர்தலிங்கம் ஐயாக்கள்ன்ற காலத்துல இருந்த மாதிரி தானே இப்ப அர்ஜுனா ஆள் போய் ஆளை கதைக்கே முடியாங்க.
நான் பார்த்தேன்னா அது ஒரு பேருந்து கதைப்போம். ஓ அர்ஜுனாவுக்கு எனக்கு என்ன பொறுத்தமல்ல சிங்கம் சிங்கிளா தான் பெறுவோம்டா நான் யோசிக்கிறேன்.
தனியே 4, 5 பேரோட போகாம தனியா போனா நல்லா.
தனியாக போனால் தான் நல்லா.
தனியா போய் எப்படி படுத்துறாங்க பாருண்டா.
இருந்தாலும் வந்து பேந்து இவற்ற கதையை கேட்காம அதுக்கு வேற பேருந்து குழப்படி வேற பேருந்து அதுக்கு பிரிவுகள் எல்லாம் வரும் என்ன அது எனக்கு தெரியாது, அவர் முடிவெடுக்கட்டும்.
2, 3 பேரோட போயிருக்கணும். என்ன? அதை விட இவர் தனியா போய் ம்.
ஆனால் எங்களை பொறுத்தவரை அப்படிதானே, சிங்கிளா போனால் தான் ஒரு தில் இருக்கும்.
தனியா போய் கலக்கணும் என்ன? ஆள் பார்லிமெண்ட்ல இறங்கினோடனே அங்க ரணகலமாகுது.
இன்றைக்கு ஒரு ஆள் போட்டிருந்தார் ஒரு நியூஸில், பாராளுமன்றம் அதிர்ந்தது அர்ச்சுனாவின் பேச்சாளர்.
ஆ. அந்த மாதிரி
அங்கே அவர் சும்மா அவர் இந்த இதைத்தான் கேட்டது, இவன் என்ன போட்டுட்டா அதுக்கு கீழே ஒரு கொமஞ்சு அடிச்சுக்கிறான், என்ன பூமி அதிர்ந்ததோ என்று போட்டு வைக்கிறான்.
அதிர வைக்க.
அவன் அந்த தலையங்கத்துக்கு அந்த தலையங்கத்தை அப்படி போட்டு நாடி உள்ளதை நைஸாக போட்டு நைஸாக போடுவோம்.
ம், ம்.
நாங்கள் போடுற தலையங்கங்கள் எல்லாம் இந்த அதிர்வுகள் இல்லை, நிலநடுக்கங்கள் எல்லாம் வராது, சிம்பிளாக போகும்.
பாருங்க எப்படி இருக்கு. ம்.
அது எங்கண்ட மக்கள் பார்ப்பினுமே, எங்களை யார் பார்க்க விருப்பமோ அதை பார்க்கட்டும்.
ம்.
எங்களுடைய அன்பு அவ்வளோதான்.
ம். இவரும் வந்து அர்ஜுனா ஐயா ஃபேன் தான். அதான் கேட்க வந்திருக்காரு. நாங்கள் அர்ஜுனா பற்றி கதைக்க டக்குன்னு வந்து நிற்கிறார் கதைக்கிறது.
வந்து நிற்கிறேன்.
சரி, அப்ப நாங்க விடைபெறுவோம்.
சரி, நாங்கள் இதுடன் விடைபெறுவோம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். வணக்கம் சொல்லலே. வணக்கம் சொல்லுங்க. நன்றி, வணக்கம் எல்லாருக்கும். வணக்கம். <laughs>